வணக்கம் நண்பர்களே, நான் தான் LOVELY FANCY Jalaluddin, ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து. பார்த்தீங்க அப்படின்னா பைக் பார்க்கிங் இங்கே கட்டியிருக்காங்க. ஆனால் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கட்டி பஸ் ஸ்டாண்டு திறந்த ஒரு சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பைக் வந்து வெளியில் கிடக்குங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பைக் வந்து அது சங்கிலி தொடர் போல் வந்து பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்குது. இதுக்கு என்ன செய்யணும்? நகராட்சி நிர்வாகம் அடுக்குமாடி பைக் பார்க்கிங் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. தெரியுதுங்களா? அது பாட்டு போய்கிட்டே இருக்குங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்கு பாரு. இது இன்னும் போனோம்னா அந்த கடைசி வரைக்குமே பைக்கு அது தொடருது. இது இப்போவே இவ்வளவு இடைஞ்சலாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 5 வருடம் கழித்து என்ன ஆகும்னு நம்ம நினைக்கவே முடியாது. அதனால் வந்து நகராட்சி நிர்வாகம் கண்டிப்பாக வந்து இந்த பார்க்கிங் ஸ்பேஸை வந்து அடுக்குமாடி கிட்டத்தட்ட ஒரு 3 அல்லது 4 மாடி அடுக்குமாடி பார்க்கிங் போட்டாங்க அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் இந்த வெளியில் நிப்பாட்டுற பைக் எல்லாமே மேலே அழகாக வந்து 1வது தளம், 2வது தளம், 3வது தளத்தில் அடைஞ்சிருச்சுன்னா மேற்கொண்டு இந்த மாதிரி பைக் வந்து வெளியில் போடக்கூடிய அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா இன்னும் ஒரு 5 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னாலும் மக்களோட தொகை எண்ணிக்கை கூடிரும், பார்க்கிங் வசதி பத்தாம போயிடும். பாருங்களேன், இந்த பக்கம் பாருங்களேன், பைக் ஏகப்பட்ட பைக் இருக்குது. நகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும். நன்றி.